அகில இந்திய அளவில் நடைபெற்ற ஜே.இ.இ.தேர்வில் கோவை மாணவர்கள் சாதனை. ஜே.இ.இ முதன்மை தேர்வில் கோவையை சேர்ந்த சைதன்யா பள்ளி மாணவர்கள் புதிய சாதனை படைத்துள்ளனர். சென்னை ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர ஜே.இ.இ அட்வான்ஸ்டு எனும் நுழைவுத் தேர்வு ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருகிறது. உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வரும் இந்த தேர்வு அண்மையில் நடைபெற்ற நிலையில் இந்தியா முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வை எதிர்கொண்டனர். இந்நிலையில் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் இத்தேர்வில் இந்திய அளவில் கோவை ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இயற்பியல், வேதியியல், கணிதம் என 7 பாட வாரியாக மொத்தம் 100 சதவீதங்களை பெற்றுள்ளனர். இதில் கோவை மண்டல ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியை சேர்ந்த 229 மாணவர்கள் அகில இந்திய தரவரிசையில் இடம் பிடித்துள்ளனர்.
Next, I call upon Mithun PR, who has got the first prize of a Lenovo. Next, I would like to call Akila S, who has got the first prize of a Lenovo Tab from Chinnaveerapatti branch. Next, I would like to call Lily P, who got the grand prize of a Lenovo Tab from Neela, who has got the first prize of a Lenovo Tab from Neelambur branch. Following him, I would like to call Arihant, who has got the grand prize of a laptop from Gandhi. Coming up next is Shiva P, who has The first prize of a Lenovo tab from Idikarai branch.
And my sincere thanks and dedicated thanks to our academic director, Srimati Sushma Madam Garu, and administrative director, Mr. Nagendra sir, and our Tamil Nadu head of the operations, Mr. Haribabu sir, and all the my teachers as well as my admin team of Coimbatore zone as well as Tamil Nadu entire zone. Thank you to all the students to prove this much great result. Thank you very much. And I'm very thankful to all the parents also for their continuous support.
நான் கௌஷிக், ஸ்ரீ சைத்தன்யா நீலம்பூரில் படிக்கிறேன். இப்போ வந்த ஜேஇ மெயின்ஸ் 2025ல நான் 99.75% achieve பண்ணியிருக்கேன். இதுக்கு மெயின் ரீசன் வந்து நான் சைத்தன்யா தான் சொல்லுவேன். நான் லெவன்த்தில் வந்து சைத்தன்யா ஜாயின் பண்ணும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நான் வந்து 99.75% வாங்குறதுக்கு மெயின் ரீசன் இதுதான். இவங்களோட இன்ஃபினிட்டி மெட்டா அப்படிங்கிற ஆப் வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு தந்து.